ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் காய்கறி இல்லையா? அப்போ கவலையை விடுங்க. இந்த சாதம் மட்டும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்சு பாக்ஸில் ஒரு சோறு கூட மிச்சம் இருக்காதுங்க. எல்லாத்தையும் பசங்க கம்ப்ளீட்டாக காலி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. எல்லார் வீட்லேயும் காய்கறி இருக்கோ இல்லையோ, ஆனால் வெங்காயம் தக்காளி கண்டிப்பாக இருக்குங்க. அந்த வெங்காயம் தக்காளியிலேருந்து 3 வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். 4 தக்காளி பழம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கெட்ட அளவுக்கு மல்லி இலை. இந்த மல்லி இலையை மட்டும் நல்லா இளந்தண்டு வர கிள்ளி எடுத்துட்டு கழுவிட்டு அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுட்டேன். ஒரு கெட்டு மல்லி இலை வந்து நம்ம இப்போ செய்கிற சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா 3 வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 4 தக்காளி பழத்தையும் கட் பண்ணி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ சாதம் பண்ணக்கூடிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். அதில் தேவையான அளவுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்கான்னு போட்டாச்சு. இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு அப்படியே வச்சுருக்கேன். அரிசினா பாஸ்மதி அரிசி இல்லைங்க, நம்ம வீட்டில் எப்போதுமே சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டைமிங் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும், ஆனால் சாப்பாடு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரைச்சிட்டு வந்திருக்க விழுது அப்படியே உள்ளே சேர்த்துடலாங்க. அதுலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் வச்சுருக்கேன். மீதி எல்லாத்தையும் மட்டும் நான் சேர்த்தாச்சு. அதை போட்டு ஒரு தடவை நல்லா எண்ணெயிலே கலரி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிருவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசலாம் போகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு அதில் இருக்க தண்ணி கொஞ்சம் பாதி அளவுக்கு வற்றி வந்துடும். இந்த டைமில் நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1.5 ஸ்பூன் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வத்தல் பொடி எடுத்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசி இதோட சேர்க்க போகிறோம். ஊற வச்சுனா சும்மா கழுவி தான் வச்சுருக்கேன், தண்ணிலாம் ஊற்றி ஊற வைக்கலாங்க. அந்த அரிசியை இதோட சேர்த்து தட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அரிசியோட இந்த மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். இந்த சாதத்தை பொறுத்த மட்டுக்கும் நம்ம ஸ்பூன் வச்சு அப்படியே அசால்ட்டாக அள்ளி சாப்பிட்லாம். இதில் வேறு எந்த ஒரு வேஸ்ட்டும் அதிகமாக இருக்காது. எதையுமே சாப்பாட்டிலேருந்து எடுத்து நம்ம வெளியில் போட வேண்டிய சூழ்நிலை வராது. ஒரு சிலவங்களாம் ட்ராவல் பண்ணும்போது சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகணும், ஆனால் அதில் உள்ள வேஸ்ட்டை எடுத்து வைக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனால் இந்த சாதத்துக்கு அப்படிலாம் கிடையாது. ஏலக்காய் கிராம்பு ஒன்று தான் இருக்கும். ஒரு சிலவங்க அதையும் சேர்த்தே சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா அதை மட்டும் லைட்டாக வெளியில் தூக்கி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான சாப்பாடு இது. இப்போ அரிசியை போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா 1.5 கப்பு இந்த கப்புக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். அப்படி நம்ம கணக்கு போட்டோம்னா 1.5 கப்பு அரிசிக்கு நான் 3 கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்தேன். தண்ணியை சேர்த்ததுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துடலாங்க. நான் கல் உப்பு சேர்க்கும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் அது உங்களுக்கு தெரியலை. ஆனால் நான் உப்பு சேர்த்துட்டேன். நீங்கள் எந்த டைமில் கரெக்டாக உப்பு போட்டுக்கோங்க. நான் பச்சை தண்ணி சேர்த்துருக்கேன், அதனால தாங்க கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுவே ஃபஸ்ட்டே இதெல்லாம் ஒரு சைடு செஞ்சுட்டு பக்கத்தில் நீங்கள் வெந்நி வச்சிட்டிங்கன்னா இன்னுமே டைம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மல்லி சாதம் மணமணக்க ரெடி ஆயிருங்க.
அவ்வளோதான். பார்த்தீங்களா, இது நம்ம குக்கரில் வைக்கலை, தம் போடலை, ஆனாலுமே சூப்பராக 10 நிமிஷத்தில் ரெடியாகி வந்துட்டு ஃபைனலாக மேலே பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்தா போதும். நல்ல ஒரு மல்லி ஃப்ளேவரோடையும் நெய்யோட ஃப்ளேவரோடையும் இந்த சாதம் நல்லா உதிரியாக சூப்பராக இருக்கும். ஒரு சாதத்துலேயுமே ஒவ்வொரு சாதத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மசாலா நல்லாவே ஒட்டிகிட்டே இருக்கும். ஒரு சில சாதம்லாம் பார்த்தீங்கன்னா மேல்ட்டால மசாலா இருக்கும், அடியில் உள்ள சாதத்தில் மசாலா தெரியாது. ஆனால் இந்த சாதத்தை பொறுத்த மட்டும் எல்லா பக்கமுமே நல்லா மசாலா ஒட்டிகிட்டே இருக்கும். இவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு சைடு வச்சுட்டு நமக்கு இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுட்டு வெந்நி தண்ணியில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டே அரைச்ச பேஸ்ட்டில் இருந்து இப்போ மீதி வச்சுருந்தாலும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பேஸ்ட்டு அதை மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கோம். இந்த பேஸ்ட்டில் மல்லி, அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுன்னு இருக்கிறனால இந்த 65 பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு 1 ஸ்பூன் வந்து வத்தல் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ், 1 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. இதை வந்து நம்ம ஊற வைக்கலாம் தேவையே இல்லை. நான் பக்கத்து ஸ்டவ்வில் ஆல்ரெடி எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டேன். அது ஒரு சைடு நல்லா சூடாகிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இதையும் ரெடி பண்ணிட்டோம்னா கையோடு போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துட வேண்டியதாங்க. கையோடனா கையை உள்ளே போட்டு இல்லை, அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படி தான் நாங்கள் எங்கள் ஊர் சைட்லலாம் சொல்லுவோம். அப்படியே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம சப்போஸ் காலையில் எந்திரிக்கிறதுக்கு லேட்டானால் கூட வீட்டில் காய்கறி இல்லைன்னு கவலைப்படவும் வேண்டாம், டைம் இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட வேண்டாம். படாப்பட்டுன்னு இந்த சாதத்தை ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த மல்லி சாதத்துக்கும் காலிஃப்ளவர் 65க்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது கூட நான் இன்றைக்கி அவிச்ச முட்டை வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் தேவைன்னா ஆனியன் ரைத்தாவும் வச்சுக்கலாம். அப்புறம் வெள்ளரிக்காய் இருந்தால் அதையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல விதவிதமான சாப்பாடோட சூப்பராக வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிட்றலாம். வீட்டில் உள்ளவங்க கூட நினைப்பாங்க, என்னடா லேட்டாக எழுந்திரிச்சாலும் சூப்பராக சமைச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாராட்டு மழை தான் வந்து குமியும். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான சாப்பாடாக இருக்கும். ட்ராவலிங் டைம்லேயும் இது சூப்பராக எடுத்துகிட்டு போகக்கூடிய சாப்பாடாக தாங்க இருக்கும். மெயினாக இன்னும் வரைக்குமே மல்லி இலையை விரும்பாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அவங்களுக்குலாம் இப்படி அவங்களுக்கு தெரியாமல் இந்த மல்லி சாதத்தை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிஜமாவே அதில் மல்லி இலை சேர்த்துருக்கமானே அவங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு. ஆனால் மல்லி இலை ஃப்ளேவர் இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி பிரியாணி பொடிலாம் சேர்க்கலை, மல்லி இலை ஃப்ளேவர் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பிடிக்காத அளவுக்கு இருக்காதுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மல்லி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். வீட்டு அரிசியாக இருந்தாலும் பாருங்கள், சாப்பாடை பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா உதிரியாகவும் நல்லா மசாலா இருக்க மாதிரி சூப்பராக இருக்குல்ல. சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருந்தது. சுட சுட பிளேட்டில் வச்சாச்சு. கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவர் 65 வச்சுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. அப்புறமா அவிச்ச முட்டை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.